மாணவர்களுக்கு வணக்கம். எல்லோரும் வந்திருக்கீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு கடைக்கு போகிறோம். கடையில் போய் ஒரு காஃபி சாப்பிடணும்னு நினைக்கிறோம். சரியா? நீ என்ன பண்ணுற, காஃபி கடையில் போய் காஃபி எவ்வளோன்னு கேட்குற. ஒரு காஃபி 10 ரூபான்னு சொல்கிறான். நீ என்ன பண்ணுற, உன் 10 ரூபாயை கொடுத்து நீ காஃபி வாங்கி சாப்பிட்ற. சரியா? அந்த 10 ரூபா கடைக்காரர் வாங்கி என்ன பண்ணுறாரு, அவருடைய கல்லாவில் போட்டுக்கிறார். இப்போ உன் கையிலேருந்து காசு வெளியில் போயிடுச்சு இல்லையா, அதை நீ என்னன்னு சொல்லுவ? என்னன்னு சொல்லுவ? செலவு. கரெக்டா? கரெக்டு. அந்த காசு அந்த கடைக்காரருடைய கல்லாவுக்கு போயிருக்கு இல்லையா, அது என்னன்னு சொல்லுவாங்க? அது அவருடைய வருவாய் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்போ நம்ம கையை விட்டு பணம் வெளியில் போச்சுன்னா அது செலவு, நம்ம கைக்கு பணம் வந்துச்சுன்னா அது வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இந்த வார்த்தை வந்து நம்ம அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையில் நிறையா தடவை நம்ம பார்த்துருக்குறோம். சரியா? இப்போ உங்கள் அப்பாட்ட கேட்டீங்கன்னா, ஒரு அவசரமாக போய் எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்கன்னா, போடா இருந்ததெல்லாம் செலவழிஞ்சு போச்சு, செலவாகி போச்சு அப்படின்னு சொல்லுவார். சரியா? அப்போ இந்த செலவு வருமானம் அப்படிங்கிற வார்த்தைகள் நம்ம அடிக்கடி நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. சரியா? ஸோ அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய பொருளியல் பாடத்தில் அத்தியாயம் 4ல் என்ன பார்க்க போகிறோம்? செலவு மற்றும் வருவாய் பற்றிய ஆய்வு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரியா? இப்போ செலவு வருவாய் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்த்தோம். சரியா? இப்போ பொருளியலில் பார்க்கும்போது, அதாவது செலவு மற்றும் வருவாய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நிறுவனத்தினுடைய உற்பத்தி செலவு மற்றும் அந்த நிறுவனத்தினுடைய விற்பனை வருவாய். ஸோ இதை பற்றி தான் நம்ம சொல்கிறத தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அப்போ செலவு வருவாய். இப்போ முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், செலவு அப்படிங்கிற கருத்தை முதல்ல எடுத்துக்கிறோம். சரியா? செலவு. இப்போ பொருளியலில் செலவு அப்படின்னா என்ன? செலவு என்பது உற்பத்தி செலவை குறிக்கும். அதாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்யும் போது ஏற்படுகின்ற பல்வேறு வகையான செலவினங்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உற்பத்தி செலவு அப்படின்னு சொல்கிறோம். செலவு சார்பு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நிறுவனத்தினுடைய மொத்த செலவிற்கும் அந்த நிறுவனத்தினுடைய மொத்த உற்பத்திக்கும் உள்ள தொடர்பை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், செலவு சார்பு அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அதாவது செலவு சார்புங்கிறதுக்கு ஒரு ஈக்குவேஷன் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? C is equal to F of Q அப்படின்னு சொல்கிறோம். செலவு பற்றிய பல்வேறு விதமான கருத்துக்கள். அதாவது அதில் முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பணச்செலவு.
பணச்செலவுனா என்ன? அதாவது பணச்செலவு அப்படின்னு சொல்கிறது உற்பத்தி செய்ய பணமாக செலவிடுகின்ற அனைத்து செலவுகளுமே பணச்செலவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு உற்பத்தியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த உற்பத்திக்கு கச்சா பொருள் வாங்குவோம், மூலப்பொருள் வாங்குவோம், உழைப்பாளர்கள் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், உழைப்பாளருக்கு கூலி கொடுக்குறோம், கச்சா பொருள் வாங்குறதுக்கு என்ன பண்ணுறோம், பணத்தால் கொடுத்து கச்சா பொருள் வாங்குகிறோம். ஸோ இதெல்லாம் பணத்தால் செலவிடப்படுகிறதுனால இதுக்கு பேர் என்னது, பணச்செலவு அப்படின்னு சொல்கிறோம். அல்லது இந்த பணச்செலவுக்கு வேறு சில பெயர்கள்லாம் இருக்குது. என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது பெயரளவு செலவு, கணக்கியல் செலவு மற்றும் வெளிப்படையான செலவு அப்படின்னு சொல்லி இது வெவ்வேறு விதமான பெயரில் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பணச்செலவு என்பது பணமாக செலவிடப்படுகின்ற அனைத்து செலவுகளுமே பணச்செலவுகள் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அடுத்தது என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் உண்மை செலவு அப்படின்னு சொல்கிறோம். Real cost. உண்மை செலவுனா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆடம் ஸ்மித் ஒன்று சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா உழைப்பாளர்களினுடைய துன்பங்களும் தியாகங்களுமே உண்மையான செலவு அப்படின்னு சொல்கிறார். அதாவது உழைப்பாளர் சந்திக்கின்ற கஷ்டங்கள், துக்கங்கள், இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உண்மை செலவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு உழைப்பாளர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவருடைய ஓய்வு நேரத்தை வந்து என்ன பண்ணுறாரு, தியாகம் பண்ணிட்டு உழைக்கிறார். ஸோ அதைத்தான் நம்ம உண்மை செலவுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு முதலீட்டாளர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சேமிப்பு இருக்கு இல்லையா, அந்த சேமிப்பு அவர் எப்படி வேணாலும் என்ன பண்ணலாம், செலவு பண்ணலாம். ஆனால் அந்த சேமிப்பை என்ன பண்ணுறாரு, அவர் உற்பத்திக்கு பயன்படுத்துகிறார். ஸோ அவருடைய தியாகம். ஸோ அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உண்மை செலவு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உண்மை செலவு அப்படிங்கிறது உழைப்பாளர்கள் மற்றும் காரணிகள் சந்திக்கின்ற துன்பங்களும் தியாகங்களும் தான் உண்மை செலவு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வெளிப்படையான செலவு. வெளிப்படையான செலவுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உற்பத்திக்கு தேவையான காரணிகள் இருக்கு இல்லையா, அந்த காரணிகளை நம்ம விலை கொடுத்து வாங்குகிறோம் அல்லது வாடகைக்கு அமர்த்திக்கிறோம். ஸோ அதற்காக செய்யப்படுகின்ற செலவுகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வெளிப்படையான செலவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது உற்பத்திக்கு தேவையான காரணிகளை விலைக்கு வாங்கியோ அல்லது வாடகைக்கு அமர்த்தியோ உற்பத்தியை மேற்கொள்ளும் போது ஏற்படும் ஒட்டுமொத்த செலவு வெளிப்படையான செலவு அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறோம், உழைப்பாளர் கொடுக்கக்கூடிய கூலி, கச்சா பொருளுக்கான செலவு, போக்குவரத்து செலவு, விளம்பர செலவு. ஸோ இதெல்லாம் என்னது, வெளிப்படையான செலவு அப்படின்னு சொல்கிறோம். இந்த வெளிப்படையான செலவுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்னென்ன பேர் அப்படின்னு சொன்னால் கணக்கியல் செலவு அல்லது வெளிச்செல்லும் செலவு அல்லது பணச்செலவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஏற்கனவே பணச்செலவு பார்த்தோம் இல்லையா, பணச்செலவு என்னன்னு சொன்னோம், வெளிப்படையான செலவுன்னு சொன்னோம். இப்போ வெளிப்படையான செலவு என்னன்னு சொல்கிறோம், நம்ம பணச்செலவுன்னு சொல்கிறோம். ஏன்னா எல்லாமே எதனால் அடிப்படையில் செய்யப்படுகிறது, பணத்தால் மேற்கொள்ளப்படுகிற செலவுகள். ஸோ அதனால் அதை வெளிப்படை செலவுன்னு சொல்லலாம், பணச்செலவு அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ அடுத்தது உள்ளார்ந்த செலவு அப்படின்னு சொல்கிறோம். உள்ளார்ந்த செலவுனா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நிறுவனத்தினுடைய சொந்தக்காரர் இருப்பார். அதாவது அந்த நிறுவனத்துக்குன்னு சொந்தமான வளங்கள் இருக்கும், அந்த நிறுவனத்தினுடைய அமைப்பாளர் இருப்பார், அவருடைய சுய உழைப்பு இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் செய்யப்படுகின்ற செலவுகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உள்ளார்ந்த செலவுகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது பொருளாதார செலவு அப்படின்னு சொல்கிறோம். பொருளாதார செலவு அப்படின்னு சொல்லும்போது இது எதை எதை உள்ளடக்கி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொருளாதார செலவு என்பது உள்ளார்ந்த செலவுகளையும் வெளிப்படையான செலவுகளையும் உள்ளடக்கியதே பொருளாதார செலவு. அதாவது வெளிப்படையாக நம்ம செலவழிக்கின்ற அந்த செலவுகளையும் அந்த நிறுவனத்தினுடைய சொந்த வளங்களை பயன்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற செலவுகளையும் நம்ம மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதைத்தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், பொருளாதார செலவு அப்படின்னு சொல்கிறோம். இந்த பொருளாதார செலவு ஏன் நம்ம கணக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பொருளாதார செலவை வச்சு தான் ஒரு நிறுவனத்தினுடைய இயல்பு லாபம் அல்லது பொருளாதார லாபம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், கணக்கிட முடியும். ஸோ அதுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பொருளாதார செலவு அப்படிங்கிறத வச்சுருக்கிறோம். சரியா? ரைட். இப்போ அடுத்தது சமூக செலவு அப்படின்னு சொல்கிறோம். சமூக செலவுன்னா என்ன? சமூகம்னா தெரியும், சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கான செலவு. சமுதாயத்துக்கு என்ன செலவு வரும் அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, சமுதாயத்துக்கு எப்படி செலவு வருது அப்படின்னா, ஒரு நிறுவனம் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுது. அந்த உற்பத்தி பண்ண அந்த பண்டத்தினால அந்த சமுதாயத்துக்கு சில சமயங்கள் என்ன ஏற்படலாம், கெடுதல் ஏற்படலாம். ஸோ அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா சமூக செலவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சமூக செலவு என்பது உற்பத்தியின் விளைவாக சமுதாயம் எதிர்கொள்ளக்கூடிய செலவு. இப்போ மார்ஷல் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு டெஃபினிஷன் சொல்லியிருக்கார், ஒரு கூற்று சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறுவனம் உற்பத்தி செய்யும் ஒரு பண்டத்தினால் சமுதாயத்தில் உள்ள மற்ற மக்கள் ஏற்றுக்கொள்ளும் சங்கடங்களும் தியாகங்களும் சமூக செலவு அப்படின்னு சொல்றார். அடுத்தது பார்க்கும்போது வாய்ப்பு செலவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். வாய்ப்பு செலவு அப்படின்னு என்ன? வாய்ப்பு செலவுனா என்ன? அதாவது அடுத்த சிறந்த மாறுபட்ட செலவை குறிக்கும், the next best alternative cost அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு பண்டத்தின் சிறந்த பயன்பாடு தேர்ந்தெடுக்கப்படுவதால் அதனுடைய அடுத்த சிறந்த பயன்பாடு விட்டு கொடுக்கப்பட வேண்டியுள்ளது. ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், வாய்ப்பு செலவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு விவசாயி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர்கிட்ட ஒரு வயல் வச்சுருக்காரு. அவருடைய வயலில் என்ன பண்ணுறாரு, ஒன்று நெல் உற்பத்தி பண்ணுவார், இல்லைன்னா கரும்பு உற்பத்தி பண்ணுவார். ஆனால் ஏதாவது ஒன்று உற்பத்தி பண்ணணும். இப்போ நெல் உற்பத்தி பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ நெல் உற்பத்தி பண்ணுறாருன்னா அவருடைய வாய்ப்பு செலவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் எவ்வளவு கரும்பை விட்டு கொடுத்துருக்கிறாரோ அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், வாய்ப்பு செலவு. அதாவது நெல்லின் வாய்ப்பு செலவு என்பது விட்டு கொடுக்கப்பட்ட கரும்பின் உற்பத்தி அளவு. ஸோ அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், வாய்ப்பு செலவு அப்படின்னு சொல்கிறோம். சரியா? The next best alternative cost.
அதாவது இந்த வாய்ப்பு செலவை வேறு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்று செலவு அல்லது பரிமாற்ற செலவு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் வாய்ப்பு செலவு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது என்ன சொல்கிறோம் அப்படின்னா அமிழ்த்தப்பட்ட செலவு. அமிழ்த்தப்பட்ட செலவு சிங்க் காஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன அமிழ்த்தப்பட்ட செலவு? புதுசாக இருக்கு இல்லையா? இது என்ன அப்படின்னா மீட்டு எடுக்க முடியாத கடந்த கால செலவுகள் அமிழ்த்தப்பட்ட செலவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு தடவை செலவு பண்ணிட்டோம், அந்த செலவு பண்ணதை மீட்டு என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான செலவுகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா அமிழ்த்தப்பட்ட செலவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்னா மிதக்கும் செலவு அப்படின்னு சொல்கிறோம். ஃப்ளோட்டிங் காஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். தொடர்ந்து நடைபெறணும் அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனத்திற்குன்னு நிறையா செலவுகள் இருக்கும். அதாவது டெய்லி வரக்கூடிய செலவுகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அன்றாட வியாபார நடவடிக்கை மற்றும் செலவு இதெல்லாம் செய்யக்கூடியதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் மிதக்கும் செலவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது முதன்மை செலவு அப்படின்னு சொல்கிறோம். முதன்மை செலவுனா என்ன? அதாவது உற்பத்தி மாற்றத்திற்கு ஏற்ப மாறக்கூடிய செலவுகள். உற்பத்தி மாற்றத்திற்கு ஏற்ப மாறக்கூடிய செலவுகள் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மாறும் செலவுன்னு சொல்லுவோம். இந்த மாறும் செலவுகளையும் நிர்வாக செலவையும் நம்ம மொத்தமாக சேர்த்தோம்னா அதுதான் என்னது, முதன்மை செலவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது உற்பத்தி மாற்றத்திற்கு ஏற்ப மாறக்கூடிய செலவுகளுடன் நிர்வாக செலவையும் சேர்த்து கொண்டால் அது முதன்மை செலவு எனப்படும். இந்த செலவை நம்ம என்னன்னு சொல்கிறோம், நேர்முக செலவு அப்படின்னு சொல்கிறோம். என்னன்னு சொல்கிறோம், நேர்முக செலவு. அதாவது ஒரு ஈக்குவேஷன் சொன்னோம்னு வச்சுக்கோ, இப்போ முதன்மை செலவு is equal to மாறும் செலவுகள் ப்ளஸ் நிர்வாக செலவுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் ப்ரைம் காஸ்ட், முதன்மை செலவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது குறுகிய காலத்தில், குறுகிய காலம் நீண்ட காலம் அப்படின்னு இருக்குது. காலம் ரெண்டு வகைப்படும், குறுகிய காலம் நீண்ட காலம். இந்த குறுகிய காலத்தில் செலவுகள், செலவு கோடுகள் எப்படி இருக்கும், காஸ்ட் கர்வ் அப்படின்னு சொல்கிறோம். குறுகிய காலத்தில் செலவு கோடுகளுடைய இயல்புகள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மொத்த மாறா செலவு அப்படின்னு சொல்ல போகிறோம். மொத்த மாறா செலவுன்னா என்ன? இப்போ ஏற்கனவே மாறா செலவுன்னு பார்த்தோம். மொத்த மாறா செலவு அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். அப்படின்னு என்னது? அதாவது மாறாத காரணிகளுக்கு செய்யப்படுகின்ற செலவுகள் மொத்த மாறா செலவுகள் அப்படின்னு சொல்கிறோம். மாறாத காரணி, அதாவது உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் மட்டும் மாறும் காரணி மாறாத காரணி அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கும். உற்பத்தி காரணிகள்லாம் நாலு வகைப்படும்: நிலம், உழைப்பு, மூலதனம், அமைப்பு. இந்த நாலு காரணியில் சில காரணிகள் மாறாது. இப்போ எடுத்துக்காட்டு குறுகிய காலத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிலம் மாறாது, உழைப்பு மாறும், நேரத்துக்கு ஏற்ப கூட்டலாம் குறைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த மாறாத காரணிகளுக்கு செய்யப்படுகின்ற செலவுகளை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா மாறா செலவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது டோட்டல் ஃபிக்ஸட் காஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். டோட்டல் ஃபிக்ஸட் காஸ்ட், மாறாத செலவு, TFC அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வரைபடம் ஒரு அட்டவணையில் பார்க்குறோம். இப்போ இந்த அட்டவணையை பார்க்குறீங்க. இந்த அட்டவணையில் உற்பத்தி கொடுத்துருக்குது, மொத்த மாறா செலவு கொடுத்துருக்குது. இப்போ உற்பத்தி என்ன ஆகிட்டே போகுது? உற்பத்தி வந்து 0, 1, 2, 3, 4, 5ன்னு அதிகரிச்சுட்டே போகுது. ஆனால் மொத்த மாறா செலவு எப்படி இருக்குது? 1000 அப்படின்னு மாறாமலே இருக்கிறது. ஸோ இதுதான் இந்த மொத்த மாறா செலவினுடைய அட்டவணைன்னு சொல்கிறோம். ஸோ இந்த அட்டவணையை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வரைபடத்தை போடுறோம். இந்த வரைபடத்தில் பார்க்குறோம், எக்ஸ்ஹெச்சில் என்ன வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வெளியீடு, வெளியீடுனா உற்பத்தி, ஒய்ஹெச்சில் செலவு அப்படின்னு வச்சுருக்கோம். டிஎஃப்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த டிஎஃப்சிங்கிறது என்னது? இதுதான் மொத்த மாறா செலவு வளைகோடு. இது எப்படி இருக்குது? எக்ஸ்ஹெச்சுக்கு இணையாக ஒரு படுக்கை கோடாக இருக்குது. ஏன் படுக்கை கோடாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உற்பத்தி எவ்வளவு அதிகரித்தாலும் இந்த மொத்த மாறா செலவு எப்படி இருக்குது? மாறாமல் இருக்கிறது. அதனால தான் அது என்னது? எக்ஸ்ஹெச்சுக்கு இணையாக ஒரு படுக்கை கோடாக இருக்கிறது. சரியா? ஸோ இதுதான் என்னன்னு சொல்கிறோம், நம்ம மொத்த மாறா செலவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் மொத்த மாறும் செலவு அப்படின்னு பார்க்குறோம். மொத்த மாறும் செலவு அப்படின்னா டிவிசின்னு சொல்கிறோம், டோட்டல் வேரியபிள் காஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். மாறும் செலவு அப்படின்னா மாறுகின்ற காரணிகளுக்கு செய்யப்படுகின்ற செலவுகளை பூரா நம்ம என்னன்னு சொல்கிறோம், மாறும் செலவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது உற்பத்தியில் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, மாறாத காரணிகள், அது மாதிரி மாறும் காரணிகள் இருக்குது. அதாவது உழைப்பாளர், மூலதனம், இதெல்லாம் மாறும் காரணிகள். ஸோ இந்த மாறும் காரணிகளுக்கு செய்யப்படுகின்ற செலவுகளை பூரா நம்ம மொத்தமாக கூட்டினோம்னா அதுதான் என்னது, மொத்த மாறும் செலவு, டோட்டல் வேரியபிள் காஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இப்போ ஒரு ஈக்குவேஷன் சொல்கிறோம். இப்போ ஒரு என்ன பண்ணுறோம், இந்த அட்டவணை வரைபடத்தை பார்க்குறோம். இந்த அட்டவணை வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா, அட்டவணையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன கொடுத்துருக்கு, உற்பத்தி, மொத்த மாறும் செலவுகள் கொடுத்துருக்கு. உற்பத்தி என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, உற்பத்தியானது அதிகரித்து கொண்டே செல்கிறது. 0, 1, 2, 3, 5ன்னு அதிகரிச்சுட்டு போகுது. மொத்த மாறும் செலவு என்ன ஆகுது, 200, 300, 400, 600, 900ன்னு அதுவும் என்ன ஆகிட்டே போகுது, அதிகரித்து கொண்டே செல்கிறது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ணுறோம், வரைபடம் போடுறோம். இந்த வரைபடத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த டோட்டல் வேரியபிள் காஸ்ட், அதாவது மொத்த மாறும் செலவானது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கீழிருந்து மேல் நோக்கி செல்லக்கூடிய கோடாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்க செலவு என்ன ஆகிட்டே போகுது, அதிகரிச்சுட்டே போகிறதுனால தான் அந்த செலவு கூட என்ன ஆகுது, கீழிருந்து மேல் நோக்கி செல்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு ஈக்குவேஷன் சொல்கிறோம். இப்போ total cost TC is equal to Q அடுக்கு 3 மைனஸ் 18 Q அடுக்கு 2 ப்ளஸ் 91 Q plus 12 அப்படிங்கிறது மொத்த செலவு. இந்த மொத்த செலவில் அந்த முழு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மிச்சம் இருக்கிறது தான் என்னது, மாறும் செலவு. அந்த கான்ஸ்டன்ட் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னது, மாறா செலவு. ஸோ மாறும் செலவையும் மாறா செலவையும் கூட்டினா தான் மொத்த செலவு. ஸோ நம்ம அதை அடுத்து பார்ப்போம். இப்போ இந்த மொத்த மாறும் செலவு அப்படின்னு சொன்னால் அது உற்பத்தி மாற்றத்திற்கு ஏற்ப மாறக்கூடிய செலவுகளை பூரா நம்ம என்னன்னு சொல்கிறோம், மொத்த மாறும் செலவு அப்படின்னு சொல்கிறோம். அது டிவிசி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மொத்த செலவு அப்படின்னு சொல்கிறோம். மொத்த செலவுனா டோட்டல் காஸ்ட், டிசி அப்படின்னு சொல்கிறோம். மொத்த செலவுங்கிறது மொத்த மாறும் செலவையும் மொத்த மாறா செலவையும் கூட்டினால் நமக்கு கிடைக்கக்கூடியது மொத்த செலவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, மொத்த மாறும் செலவு, மொத்த மாறா செலவு. அதான் மாறும் காரணிகளுக்கு ஆகக்கூடிய செலவு, மாறாத காரணிகளுக்கு ஆகக்கூடிய செலவு, இது எல்லாத்தையும் மொத்தமாக கூட்டினோம்னா அதுதான் ஒரு நிறுவனத்தினுடைய மொத்த செலவு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மொத்த செலவு இதனுடைய வளைகோடு எப்படி இருக்கும், அட்டவணை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த அட்டவணையில் பார்க்குறோம். அட்டவணையில் என்ன கொடுத்துருக்குறோம்? உற்பத்தி, மொத்த மாறும் செலவு, மொத்த மாறா செலவு, மொத்த செலவு. இது என்ன பண்ணுறது? ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, மொத்த மாறா செலவு 1000ன்னு பார்த்தோம். மொத்த மாறும் செலவு எப்படி பார்த்தோம்? 200, 300, 400 கூட்டிகிட்டே வருது. இந்த மொத்த மாறா செலவையும் மொத்த மாறும் செலவையும் நம்ம கூட்டுனா நமக்கு என்ன கிடைக்குது? மொத்த செலவு. இந்த அட்டவணையில் ஒரு எக்ஸாம்பிள் பாரு. இப்போ உற்பத்தி 2ன்னு வச்சுக்கிறோம். அப்போ மொத்த மாறா செலவு எவ்வளவு? 1000. மொத்த மாறும் செலவு எவ்வளவு? 300. ஸோ ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு? 1300. இப்போ 5 அலகு உற்பத்தின்னு வச்சுக்கிறோம். அப்போ மொத்த மாறா செலவு 1000, மாறும் செலவு 900. அப்போ மொத்த செலவு எவ்வளவு? 1900 அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த அட்டவணையை அடிப்படையாக வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வரைபடத்தை நம்ம வரைகிறோம். இப்போ வரைபடத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ஹெச்சில் வெளியீடு உற்பத்தி, ஒய்ஹெச்சில் செலவு அப்படின்னு வச்சுருக்கோம். இப்போ இதில் பாருங்கள், 3 வகையான வளைகோடு இருக்குது. டிஎஃப்சி, டிவிசி, டிசின்னு இருக்குது. இப்போ டிஎஃப்சி அப்படிங்கிற இந்த வளைகோடு எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மொத்த மாறா செலவு வளைகோடு, டோட்டல் ஃபிக்ஸட் காஸ்ட் கர்வ் அப்படின்னு சொல்கிறோம். மொத்த மாறா செலவு எவ்வளவு? 1000 இருக்குதா? அப்போ என்ன ஆகுது? அந்த கோடு எதுலேருந்து ஆரம்பிக்குது? 1000லேருந்து ஆரம்பிச்சுட்டு வருது. ஸோ அது என்னவா இருக்குது? எக்ஸ்ஹெச்சுக்கு இணையாக ஒரு படுக்கை கோடாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அதான் டிஎஃப்சி. இப்போ டிவிசின்னு சொல்கிறோம். அது என்னது? மொத்த மாறும் செலவு. அது எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஜீரோலேருந்து ஆரம்பிக்குது. ஏன் மொத்த மாறும் செலவு? அதனால் அது என்னது? அந்த வளைகோடு ஜீரோலேருந்து ஆரம்பிக்குது. உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்க அந்த வளைகோடு என்ன ஆகிட்டே போகுது? அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஸோ அதான் என்னது? Total variable cost. இப்போ மொத்த செலவுங்கிறது என்னது? இது ரெண்டையும் கூட்டினது. அப்போ முதல்ல மொத்த மாறும் செலவு 0 இருக்குது, மாறா செலவு எவ்வளோ இருக்குது? 1000 இருக்குது. ஸோ ரெண்டையும் கூட்டினா 1000. அதாவது உற்பத்தி நடைபெற்றாலும் நடைபெறாவிட்டாலும் செலவு ஏற்படும், அதுதான் மாறா செலவு. அதனால மொத்த செலவு எதுலேருந்து ஆரம்பிக்குது? 1000த்துலேருந்து ஆரம்பிக்குது. அப்புறம் உற்பத்தி கூட கூட அது 1200, 300, 1400 அப்படின்னு என்ன பண்ணுது? அதிகரித்து கொண்டே செல்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மொத்த செலவுக்கும் இந்த மொத்த மாறும் செலவுக்கு இடையில் உள்ள கேப் இருக்குது பார்த்தியா? ஸோ அந்த கேப் தான் என்னன்னு சொல்கிறோம், மொத்த மாறா செலவு அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்போ மொத்த செலவு அப்படின்னா மொத்த மாறும் செலவையும் மொத்த மாறா செலவையும் கூட்டினால் கிடைக்கக்கூடியதான் என்னன்னு சொல்கிறோம், மொத்த செலவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் சராசரி மாறா செலவு அப்படின்னு பார்க்க போகிறோம். சராசரி மாறா செலவு அப்படின்னு சொன்னால் மொத்த மாறா செலவை உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்களின் எண்ணிக்கையால் வகுத்தால் கிடைக்கக்கூடியது சராசரி மாறா செலவு. அதாவது AFC is equal to TFC by Q. இதைத்தான் என்னென்னு சொல்கிறோம், சராசரி மாறா செலவு. இதை நம்ம ஒரு வரைபடத்தில் பார்க்குறோம், அட்டவணையில் பார்க்குறோம். அட்டவணையில் என்ன கொடுத்துருக்கு? உற்பத்தி, மொத்த மாறா செலவு, சராசரி மாறா செலவு. இப்போ உற்பத்தி 2 அப்படின்னு சொல்கிறோம். மொத்த மாறா செலவு என்னவா இருக்குது? 1000. அப்போ சராசரி மாறா செலவு எவ்வளவு? 1000 பை 2, 500. ஸோ இதைத்தான் நான் சொல்கிறோம் சராசரி மாறா செலவு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதனுடைய வரைபடம் அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ்ஹெச்சில் உற்பத்தியும் ஒய்ஹெச்சில் சராசரி மாறா செலவு இருக்குது. இப்போ என்ன ஆகுது? உற்பத்தி கூட கூட சராசரி மாறா செலவு என்ன வருது? கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. அதனால் அந்த வளைகோடு என்ன ஆகுது? மேலிருந்து கீழ் நோக்கி வளைந்து செல்லக்கூடிய கோடாக இருக்கிறது. அதுதான் நம்ம என்ன பார்க்குறோம் வரைபடத்தில் AFC அப்படின்னு பார்க்குறோம். அது சராசரி மாறா செலவு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது சராசரி மாறும் செலவு. சராசரி மாறும் செலவு அப்படின்னு சொன்னால் அதாவது ஆவரேஜ் வேரியபிள் காஸ்ட் AVC, அதாவது மொத்த மாறும் செலவை உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்களின் எண்ணிக்கையால் வகுத்தால் கிடைக்கக்கூடியது சராசரி மாறும் செலவு. AVC is equal to TVC by Q அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதையும் நம்ம என்ன பண்ணுறோம், வரைபடம் அட்டவணையில் நம்ம பார்க்கலாம். இப்போ அட்டவணையில் பார்க்குறோம். அட்டவணையில் பார்த்தீங்கன்னா உற்பத்தியானது அதிகரிக்குது, மொத்த மாறும் செலவும் என்ன ஆகிட்டே போகுது, அதிகரிச்சுட்டு போகுது. இப்போ சராசரி செலவு என்ன சொல்கிறோம், மொத்த மாறும் செலவை உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் எண்ணிக்கையால் வகுக்கிறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ 4 அலகுகள் உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க. மொத்த மாறும் செலவு எவ்வளவு? 600. அப்போ சராசரி மாறும் செலவு எவ்வளவு? 600 பை 4. அப்போ எவ்வளவு? 180. ஸோ இதைத்தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், சராசரி மாறும் செலவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மொத்த மாறும் செலவை உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்களின் எண்ணிக்கையால் வகுத்தால் கிடைக்கக்கூடியது சராசரி மாறும் செலவு. ஸோ இதனுடைய வரைபடம் பார்க்குறோம். என்னவா இருக்குது? ஏவிசி அப்படிங்கிறது சராசரி மாறும் செலவீட்டினுடைய வளைகோடு. இது எப்படி இருக்குது? யூ வடிவத்தில் இருக்குது. உற்பத்தி என்ன ஆகுது? 1 2 3 4 5ன்னு அதிகரிச்சுட்டு போகுது. அப்போ சராசரி மாறும் செலவு என்ன ஆகுது? ஆரம்பத்தில் அதிகமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்து அப்புறம் திருப்பி மறுபடியும் என்ன ஆகுது? அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. ஸோ இதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வரைபடத்தில் பார்க்குறோம். இப்போ சராசரி மாறும் செலவு ஏவிசி அப்படின்னா டிவிசி பை கியூ அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? இப்போ அடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், சராசரி மொத்த செலவு அல்லது சராசரி செலவு. சராசரி மொத்த செலவு அப்படின்னு சொன்னால் ஏடிசி, ஆவரேஜ் டோட்டல் காஸ்ட். அது என்ன பண்ணுறோம்? ஏஎஃப்சி ப்ளஸ் ஏவிசி, அதாவது சராசரி மாறா செலவையும் சராசரி மாறும் செலவையும் கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடியது சராசரி மொத்த செலவு.
ஸோ அது ஒரு முறையில் கண்டுபிடிக்கிறோம். இன்னொரு முறை என்ன பண்ணுறோம்? சராசரி செலவு AC is equal to TC by Q. அதாவது மொத்த செலவை உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் எண்ணிக்கையால் வகுத்தால் கிடைக்கக்கூடியது சராசரி செலவு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ரெண்டு முறைகளை தான் இந்த அட்டவணையில் பார்க்குறோம். அட்டவணையில் முதல்ல இந்த நாலாவது காலத்தில் பார்த்தோம்னா டிசி அப்படின்னு மொத்தமாக வருது. இப்போ என்ன பண்ணுறோம்? கடைசி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஏவிசி ப்ளஸ் ஏஎஃப்சி ரெண்டையும் கூட்டி வரக்கூடியது. நம்ம அதே தான் நம்ம என்ன பண்ணுறோம்? டிசி பை கியூன்னு பார்த்தாலும் அதுவும் என்ன தான் வரும்? அந்த ஏடிசிக்குள்ள அதே ஆன்சர் தான் கரெக்டாக வரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ உற்பத்தி 2ன்னு வச்சுக்கிறோம். 2 அளவு உற்பத்தி, அதில் மொத்த மாறா செலவு எவ்வளவு? 1000. மொத்த மாறும் செலவு எவ்வளவு? 300. ஸோ ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்குது? மொத்த செலவு 1300. அப்போ எத்தனை பொருள் உற்பத்தி பண்ணியிருக்கோம்? 2 பொருள். அப்போ 1300 ரெண்டால் வகுத்து எவ்வளோ கிடைக்கும்? ஸோ 650. ஸோ அதுதான் என்னென்னு சொல்கிறோம், சராசரி செலவு. மொத்த செலவை உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் எண்ணிக்கையால் வகுத்தால் கிடைக்கக்கூடியது சராசரி செலவு. இது ஒரு முறை. இன்னொரு முறையில் என்ன சொல்கிறோம்? ATC is equal to AFC plus AVC. இப்போ அதே ரெண்டு அலகுகள் எடுத்துக்கோ. இப்போ மொத்த மாறா செலவு எவ்வளவு? 1000. அப்போ அதை வகுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 500. இப்போ கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா 500 அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து டிவிசின்னு சொல்கிறோம், மொத்த மாறும் செலவு எவ்வளவு? 300. ஸோ அதை நம்ம என்ன பண்ணுறோம்? ரெண்டால் வகுக்கிறோம். ஏன்னா சராசரி பார்க்குறதுக்கு. இப்போ 300 வகுத்தல் 2 எவ்வளவு? 150. அப்போ சராசரி மாறும் செலவையும் சராசரி மாறா செலவையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது? 650. ஸோ அந்த ஏசி அல்லது ஏடிசி, ஸோ எந்த முறையில் நம்ம பார்த்தாலும் அதுதான் சராசரி செலவு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சராசரி செலவுடைய வளைகோடு பார்க்குறோம். சராசரி செலவுடைய வளைகோடு எப்படி இருக்குதுன்னா யூ வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். வரைபடத்தில் பாருங்கள், எக்ஸ் அச்சில் என்ன இருக்குது? வெளியீடு, ஒய் அச்சில் சராசரி செலவு இறுதிநிலை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆரம்பத்தில் உற்பத்தி குறைவாக இருக்கும், செலவு என்னவாக இருக்குது? அதிகமாக இருக்கிறது. உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்க 2 3 4 5ன்னு அதிகரிக்க அதிகரிக்க செலவு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன் குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தில் ஏற்படக்கூடிய சிக்கனங்கள், அக சிக்கனங்கள். ஸோ அதனால் உற்பத்தி குறையுது. ஒரு குறிப்பிட்ட அளவு வரும்போது உற்பத்தி ரொம்ப குறைவாக இருக்கும். அதுக்கு மேலே உற்பத்தி அதிகரிக்கும் பொழுது என்ன, அது நிறுவனத்தில் சிக்கனமின்மைகள் தோன்றியதுனால மீண்டும் செலவு அதிகரித்து அது என்னாகும்? யூ வடிவத்தில் போகும். அப்போ சராசரி செலவு கோடு அல்லது சராசரி மொத்த செலவு கோடு எப்படி இருக்கும்? யூ வடிவத்தில் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இறுதிநிலை செலவு அப்படின்னு சொல்கிறோம், மார்ஜினல் காஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். இறுதிநிலை செலவுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கூடுதலாக ஓரலகு பண்டத்தை உற்பத்தி செய்வதால் மொத்த செலவில் ஏற்படுகின்ற கூடுதல் இறுதிநிலை செலவு அப்படின்னு சொல்கிறோம்.
அதாவது இப்போ ஒரு 10 பொருள் உற்பத்தி பண்ணுறோம், 100 ரூபா செலவு. 11 பொருள் உற்பத்தி பண்ணுறோம், 110 ரூபா செலவு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த கூடுதலாக வரக்கூடியது பார்த்தியா? ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா இறுதிநிலை செலவு அப்படின்னு சொல்கிறோம். இந்த இறுதிநிலை செலவுக்கு வந்து ஒரு ஈக்குவேஷன் சொல்கிறோம், MC equal to TCN minus TCN minus 1 அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இறுதிநிலை செலவினுடைய அட்டவணை வரைபடம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ அட்டவணையை பார்த்தோம்னு வச்சுக்கோ. இந்த அட்டவணையில் வந்து Q வந்து கூட்டிகிட்டே போகுது, உற்பத்தி கூடுது, மொத்த செலவும் கூட்டிகிட்டே வருது. 1000, 1200, 1300 கூட்டிகிட்டு வருது. இப்போ 2 அலகு உற்பத்தி பண்ணும்போது மொத்த செலவு எவ்வளவு? 1300. இப்போ கூடுதலாக ஒரு அலகு, 3 அலகு உற்பத்தி பண்ணுறோம், அப்போ மொத்த செலவு எவ்வளவு? 1400. அப்போ 1300லேருந்து 1400 கூடியிருக்கு. அப்போ எவ்வளோ கூடியிருக்கு? 100 ரூபா கூடியிருக்கு. ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இறுதிநிலை செலவு. அப்போ அந்த TCN அப்படிங்கிறது 1400, TCN minus 1 அப்படிங்கிறது 1300. அப்போ மிச்சம் எவ்வளவு நமக்கு? 100. ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இறுதிநிலை செலவு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இறுதிநிலை செலவுடைய வளைகோடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் யூ வடிவத்தில் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா MC அப்படிங்கிறது ஆரம்பத்தில் செலவு அதிகமாக இருக்கும், உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்க செலவு குறைந்து மீண்டும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே என்ன செலவு அதிகரிக்கும். எனவே இந்த இறுதிநிலை செலவு கோடு எப்படி இருக்கும்? யூ வடிவத்தில் இருக்கும். ஸோ ரெண்டுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 3 பாயிண்ட் சொல்கிறோம். அதை நம்ம இந்த வரைபடத்தில் பார்க்குறோம். வரைபடத்தை பார்த்துட்டே நம்ம சொல்லிட்டு வரோம் 3 விதமான தொடர்புகள். இப்போ முதல்ல என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இறுதிநிலை செலவு குறையுது, சராசரி செலவும் குறையுது. ஆனால் சராசரி செலவை விட இறுதிநிலை செலவு வேகமாக குறையுது. அதனால தான் என்ன ஆகுது, சராசரி செலவு கோட்டுக்கு கீழே இறுதிநிலை செலவு கோடு இருக்கிறது. ஸோ இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் சராசரி செலவு கோட்டினுடைய மிக தாழ்வான புள்ளியை இறுதிநிலை செலவு கோடு கீழிருந்து மேல் நோக்கி வெட்டி செல்கிறது. இது ரெண்டாவது தொடர்புன்னு சொல்கிறோம். மூணாவது என்ன சொல்கிறோம், சராசரி செலவு அதிகரிக்குது, இறுதிநிலை செலவும் அதிகரிக்குது. ஆனால் சராசரி செலவை விட இறுதிநிலை செலவு வேகமாக அதிகரிக்குது. அதனால தான் சராசரி செலவு கோட்டுக்கு மேலே இறுதிநிலை செலவு கோடு இருக்கிறது. ஸோ இதுதான் இந்த சராசரி செலவிற்கும் இறுதிநிலை செலவுக்கும் உள்ள தொடர்பு. இந்த 3 தொடர்புகளை நம்ம நல்லா என்ன பண்ணுவோம், ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த வரைபடத்தை வச்சுட்டே நம்ம என்ன பண்ணிக்கலாம், சொல்லிகிட்டே வந்துடலாம். சரியா? இப்போ அடுத்தது நீண்ட கால செலவு கோடுகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீண்ட காலம் அப்படின்னு வந்துட்டாலே நீண்ட காலத்தில் எல்லா காரணிகளுமே மாறக்கூடியது. குறுகிய காலத்தில் மாறும் காரணி, மாறாத காரணின்னு இருக்குது. நீண்ட காலத்தில் எல்லா காரணிகளுமே மாறக்கூடிய காரணிகள். அதனால் நீண்ட கால செலவு கோடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நீண்ட கால சராசரி செலவு கோடுகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். நீண்ட கால சராசரி செலவு அப்படிங்கிறது நீண்ட கால மொத்த செலவையும் மொத்த உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகளால் வகுத்தால் கிடைக்கக்கூடியது நீண்டகால சராசரி செலவு. அதாவது LAC equal to LTC by Q அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மொத்த நீண்டகால செலவை உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகளின் எண்ணிக்கையால் வகுத்தால் கிடைக்கக்கூடியது நீண்ட கால சராசரி செலவு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அடுத்ததில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வருவாய்கள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பிரிவில் அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். சரியா? ரைட். மாணவர்களுக்கு நன்றி.